Welcome to V S N Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மாதம்பட்டி ரங்கராஜ் சார் செய்த கொய்யா சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ரெண்டு கொய்யா செங்காயாக எடுத்திருக்கேன். கடாயில் எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, நாலு காஞ்ச மிளகா சேர்த்து வறுத்துக்கலாம். இதுக்கு நான் சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே பூண்டு சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போது சின்ன சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற கொய்யாக்காயை சேர்த்து வதக்கிக்கலாம். வதங்கிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் கொஞ்சம் புளி சேர்த்து வதக்கிக்கலாம். இது இட்லி தோசைக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து வதக்கிக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து தேவையான அளவு உப்பு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த விதையெல்லாம் அரைப்படுற அளவுக்கு கொஞ்சம் நைஸாகவே அரைச்சிக்கலாம். இப்போ தாளிச்சிக்கலாம். கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்க சட்னியை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். ரொம்ப ஆரோக்கியமான விட்டமின் சத்துக்கள் அதிகமாக இருக்கிற கொய்யா சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.